ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு தரமான CS rank match பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச்சில் என்ன ஹைலைட்னா, நம்ம வந்து ஜெயிக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் கடைசியில் நம்ம வந்து ஜெயிச்சிருவோம். அது எப்படி ஜெயிக்கிறோம்னு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட்டில் எல்லாருமே கொஞ்சம் பயங்கரமாக இருந்தாங்க. நம்ம டீம்மேட்லேயும் சும்மா இல்லை, ஓரளவு நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு ரெண்டு ரவுண்டுமே அவங்க எடுத்துப்பாங்க. இது வந்து நார்மல் பிளேயர்ஸ்னே இவங்க நினச்சிடாதீங்க இந்த ஆப்போனண்ட்லாம். ஏன்னா அவங்கெல்லாம் இது வந்து ஒரு மாஸ்டர் லாபியில் எடுத்தது. பார்த்திங்கன்னா என்ன தான் மாஸ்டர் லாபியாக இருந்தாலும் அந்தளவுக்கு ஒன்றும் பிளேயர்ஸ் ஒன்றும் பாட்டாக இருக்க மாட்டாங்க. எல்லாருமே தரமான கேம் ப்ளே வந்து கொடுப்பாங்க. இந்த ரவுண்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் தோற்றுருவோம். அது மட்டும் இல்லை, இவங்க எல்லாருமே 3 பேருமே வேர்ல்டு பிளேயர்ஸ் தான். அதனால் எங்களுக்குள்ளே ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லாமல் தான் விளையாண்டுட்டு இருந்தோம். ஓகே, இந்த இடத்துல நான் சரி டேமேஜ் கொடுத்துருவேன். பார்த்திங்கன்னா இவனை கடைசியில் கிளியர் பண்ணிடுவேன். இவனை முடிச்சுட்டு கரெக்டாக இப்போ ஒருத்தர் ஸ்கைத்து எடுத்துட்டேன். சரி, இப்போ நாம தான் ஜெயிப்போம்னு நினச்சா இந்த இடத்துல ஒரு தப்பு நடக்கும் பாருங்க. இந்த கேரக்டர் வந்து அந்த சருன்னு ஒரு கேரக்டர் வரும் தெரியுமா, வாழை உடச்சிட்டு, இந்த கேரக்டர் போட்டு எனக்கு கன்ஃபியூஷன் பண்ணிட்டானுங்க. ஓகே, இந்த ரவுண்டு வந்து வெற்றிகரமாக தோற்றுட்டோம். ஓகே, இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ட்ரெயிட்டு போக ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா இந்த பக்கம் எவனா வந்து உள்ளே வந்து அவனை அடிக்கலாமான்னு வருவேன். நான் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒருத்தர் வருவான். அதுக்குள்ளே நம்ம டீம்மேட் பார்த்தீங்கன்னா நாக் ஆகிட்டார், கிளியரே ஆகிட்டார். ஓகே, இவனுக்கு டேமேஜ் ஓரளவுக்கு கொடுப்பேன். பார்த்தீங்கன்னா அதுங்களே இப்போ நாங்கள் 3 பேர் தான் இருக்கனால கொஞ்சம் நான் எல்லா பக்கமும் பார்த்து ஆட வேண்டியதாக போச்சு. இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் ஒருத்தர் சேஃப்டிக்கு நின்று தான் இருக்கான். இதனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். நான் இங்கே ஒருத்தர் கீழே இறங்கினால அவனுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வரைக்கும் எல்லா சைடும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா 3 பேர் இருக்கனால அவங்க ஆல்ரெடி லீடில் இருக்காங்க. இந்த இடத்துல வேஸ்ட்டு அடிக்காமல் இருந்துக்கலாம், அவன் என்னை பார்த்துட்டு கூட மாட்டான். பாருங்க, கரெக்டாக ஸ்பைடர் போடுவான். அவன் இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டான். ஸ்பைடர் போட்டு அப்படியே ஏறிக்கணும். அதை விட்டுட்டு அவன் வந்து அங்கேயே நின்னது அவன் ஒரு தப்பு. வந்து நான் அவனை அடித்து முடிச்சிருவேன். ஆனால் இல்லை இல்லை, நீங்கள் வந்து பாருங்கள், நான் அவனை அடிப்பேனா அவன் என்ன அடிப்பேனான்னு. பார்த்தீங்கன்னா ஈச் நாக் ஆயிரும் இந்த இடத்துல, எப்படின்னே தெரில. ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் நாக்காகிறேன், அவனும் நாக்கு. ஓகே, இன்னும் ஒருத்தன் தான் ஆப்போனண்ட்டில். நம்ம டீம்மேட் அவரோட கதையை முடிச்சிருவாங்க. அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க. ஓகே, எப்படியோ ஒரு ரவுண்ட் நம்ம வெற்றிகரமாக ஜெயிச்சிட்டோம். இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரி ட்ராப் அட்டன் பண்ணலான்னு போவேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே ஒருத்தன் வருவான். நான் ஆனால் இந்த இடத்துல அவசரப்பட்டு உண்மையாக சொல்லப்போனால் பாருங்க, இல்லை ஒருத்தனை கரெக்டாக முடிக்கிறதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்து வச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் நல்லா ஆடுவார், ஆனால் இவரையும் முடிச்சுருவாங்க.
பாருங்கள், இப்போ போய் ஒரு நாக்கெல்லாம் அழகாக வைப்பார். ஆனால் கடைசியில் ஜெயிக்க முடியாமல் போயிடும். இங்க பாருங்கள், டேமேஜ் பாருங்கள் எவ்வளோ கொடுக்குறாருன்னு. கரெக்டாக மேலே ஏறி கரெக்டாக தலையிலே வைப்பார், முடிஞ்சிடும். அதுங்களை பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் சைட்லேருந்து அடிச்சிட்டான். இவர் இங்கேருந்து அவர் இறங்கி போயிருந்தாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும். இவர் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டார். ஆனால் பரவாயில்ல, எப்படியோ ஒரு கில்லு வச்சு நாக்கு வச்சு கிளியராக பண்ணிட்டார். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒருத்தன் வருவான் பாருங்க, அவன் தான் ஜெயிக்க வேண்டிய ரவுண்டு இப்படி போயிடுச்சு அப்படின்னு. இவர் கொஞ்சம் அதுக்கு மிச்சம் லேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டார். அதனாலேயே நம்ம இந்த ரவுண்டும் நாசமாக போச்சு. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம விட மாட்டோம். முந்திரி கட்டியாட்டம் வருவான்னு நினச்சா கரெக்டாக வந்தான். அவனை ஒரு டேக் வச்சு ஒரு வால் போட்டு கிளியர் பண்ணிட்டேன். சரி, கரெக்டாக சரி மறுபடியும் பொசிஷன்லேயே போய் நின்றுக்கலாம் அப்படின்னு போவேன். ஓகே, எதுக்கு இதை உடச்சி விட்டுக்கிறான்? கரெக்டாக இங்கே வந்து வால்கிட்டே நின்றுட்டு அடிப்பாங்க. சரி, இங்கே யாராவது இருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா இங்கே எவனும் இல்லை. ஆனால் நான் இங்கே வெயிட் பண்ணுவேன் யாராவது வருவாங்களான்னு. ஆனால் வருவான், ஆனால் இப்போ வரமாட்டான். கரெக்டாக நான் இங்கே வருவேன், இங்கே வாழை உடைப்பேன், கரெக்டாக டேமேஜ் கொடுப்பேன், டீம்மேட் ஓசியில் எடுத்து போகல. சரி, இங்கே யாரோ வர மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தா ஒருத்தன் வந்துட்டான். நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்ஸு, சவுண்டு மட்டும் கேட்கலாம், அவ்வளோதான். இவனையும் முடிச்சிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள், 2 பேர் நாக்கா, ஒருத்தன் வந்து அழகாக ரிவ்யூ பண்ணி விட்ருவான். இவங்க வச்சு அங்கே 2 பேர் இருக்காங்க, ஒருத்தனை விட்றாங்க ரிவ்யூ பண்ண. இப்போ அந்த வாழையை உடச்சி பார்ப்பேன், கடைசியில் எனக்கு என்ன டேக் எடுத்துருவாங்க. இவங்க பாருங்கள், அந்த ஒயிட் கிரிமினல் பாருங்கள், ஓடி போயிட்டான். நல்ல வேளை இவர் நல்ல மனுஷன் வந்தார். ஏ இப்போ போய் ஒரு நாக்கு வைப்பேன். இல்லை, அவர் வச்சிட்டாரு, சாரி. ஓகே, இப்போ ஆனால் கடைசி ஒருத்தன் நான் தான் அடிப்பேன். எனக்கு கரெக்டாக இப்போ ரீலோட் பண்ணிட்டு கரெக்டாக வருவேன், அவனும் கரெக்டாக தாவுவான். ஈச் நாக்கு. ஆனால் நான் நாக் ஆகிட்டேன், அவருக்கு லைட்டாக. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் எங்கேயும் நிற்க வேண்டாம்னு நினச்சேன். ஏன்னா இங்கே நின்று இவங்களை அடிக்கிறதுக்கு பதிலாக போய் ட்ராப் அட்டன் பண்ணலாம். ஏன்னா அவங்க ட்ராப்லேயும் லீடில் தான் இருக்காங்க. கரெக்டாக இப்போ நம்ம ட்ராப் எடுத்தால் எல்லாம் பேலன்ஸ் ஆகிடும் அப்படின்னு போகிறேன். கரெக்டாக இந்த இடத்துல கொஞ்சம் விட்டுருந்தா என்னை ஒருத்தன் வந்து முடிச்சிருப்பான். நீங்கள் பாருங்கள், டேமேஜ் வாங்கிட்டான், நல்ல வேளை. எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு ஒரு வால் போட்டுக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து அவங்களும் ட்ராப்பை விட்ற மாதிரி தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, நாம் எப்படியும் ஒரு நாக்கு வச்சு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒருத்தன் அடிப்பேன் பாருங்க. இப்போ பின்னாடி இருந்து அடிக்கலான்னு வருவேன். இந்த ஸ்பைடர் கேரக்டரை இந்த அப்டேட்டில் 2 போடுற மாதிரி விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக இருக்கிறத விட ரொம்ப கடுப்பாக இருக்குது. இப்போ தான் பாருங்கள், ஏன்னா டேமேஜ் பண்ணுவான், நான் ஜஸ்ட் மிஸ் வால் போட்டுருவேன். இப்போ அவன் ஏன்னா நான் கேர்லெஸ்ஸாக விட்டான், நான் திருப்பி அடிக்க மாட்டேன்னு. ஆனால் நான் அவனை நாக்கு வச்சு கிளியர் பண்ணிட்டேன். இன்னும் ஒருத்தன் தான், அவனையும் என் டீம்மேட் வந்து முடிச்சிட்டாரு. இந்த ரவுண்டு எப்படி ஜெயிச்சிட்டோம்.
ஓகே காய்ஸ், இதான் ஃபைனல் ரவுண்டு. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் இந்த இடத்துல ஏற ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா கரெக்டாக அவன் இந்த பக்கம் தான் வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டக்குன்னு ஒரு வாழை போட்டு விட்டு நானே உடச்சிட்டு அவனுக்கு டேமேஜ் பண்ணுவேன். ஆனால் அவன் கொஞ்சம் பின்னாடி போனாலும் எஸ்கேப் போயிடுவான். இருந்தாலும் விட மாட்டேன். கரெக்டாக அவனை டேமேஜ் பண்ணுவேன். இன்னமும் சாகலை. ஆனால் அவன் இந்த இடத்துல இன்னும் ஒரு அடி வச்சுருந்தா நான் நாக்காயிருப்பேன். ஆனால் அவன் அந்த தப்பு பண்ணிட்டான். தப்பு பண்ணிட்டேன் அடிக்க மட்டும். ஆனால் நான் அவனை கிளியர் பண்ணிடுவேன். அங்கே ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனே நான் தான் முடிப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன். எக்ஸஸ்கோ இதை வச்சு அடிச்சிருக்கணும், லாங் ரேஞ்ச் வச்சு. கரெக்டாக இவனையும் முடிச்சிருவேன். இப்போ ஏறி போவேன். இந்த சைடு இங்கே கீழே யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தா அவன் அந்த சைடு இருந்தான். சரி, கரெக்டாக போகிறதுக்குள்ளே டீம்மேட்டே முடிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் முடிஞ்சுது. Bye guys.